வணக்கம், welcome to Life Horoscope Spiritual channel.
இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் ஐந்தாம் தேதி தமிழில் திங்கக்கிழமை மண்டே. திதியில வந்து ஏகாதசி, பெருமாளுக்கு உகந்த திதி, ரோகிணி நட்சத்திரம் வேற, கிருஷ்ணருக்கு உகந்த நட்சத்திரம். இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினச்சி பெருமாளை நினச்சி ஒரு விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருந்து ஏதாவது வேண்டுதல் செய்யலாம். சந்திரனுடைய நாளான திங்கள், அந்த நாளில் மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வேண்டிக்கலாம். குறிப்பாக அந்த ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. இதனால என்னன்னா எல்லா விதமான ஆதாயம், மன நிம்மதி, மனசுல ஒரு சந்தோஷம், மன நிம்மதி, உடல் ஆரோக்கிய பிரச்சனைலாம் நீங்கிடும். பாசிட்டிவான விஷயம் வந்து பிளானட்டரி பொசிஷன்ல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் உச்சமடையும். அந்த இடத்துலயே சுக்கிரனும் ஆட்சியில இருக்கார். இப்போ மனம், உடல், அதே மாதிரி வந்து விருப்பம், மனசுல வந்து நம்ம என்னதான் வெளியில எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் ஓப்பனா பேசினாலும் ஆழ் மனசுல ஏதோ ஒரு ஆசை இருக்கும், இல்லை ஆழ் மனசுல ஏதோ ஒரு விருப்பம் இருக்கும், அது யாருக்குமே சொல்ல முடியாது. அதை வந்து வெளிப்படையா உங்களுக்கு பிடித்த நபர்கள்கிட்ட நீங்க சொல்லக்கூடிய நாள். அதை சொல்லி வெளிப்படையா தெரிவிக்கலாம். இதுதான் விஷயம், இது எனக்கு தேவைப்படுது, இது எனக்கு வேணும், இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நாள். அது நல்ல நாளா அமையுது. அப்ப மனசுல உள்ள ஆழ் மனசுல உள்ள ஆசையும் விருப்பமும் எண்ணத்தையும் வெளிப்படுத்த உகந்த நல்ல நாள். ஆல்மோஸ்ட் எல்லா பிளானட்டரி பொசிஷன் நல்லா இருக்கு. செவ்வாய் மட்டும் ஃபோர்த் ஹவுஸ்ல கேதுவோட தொடர்புல இருக்காரு. இது பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. காரம் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணலாம். முருகனை வேண்டி ஒரு காரியத்தை தொடங்கலாம். அதே மாதிரி கோபம் அல்லது வேகம், அவசரம், இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கு நாள், சரியா பயன்படுத்தலாம். உகந்த நாளா இருக்கும்.
உங்களுடைய ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உள்ள நிறைய டவுட்ஸ் இருக்கும், நிறைய கிளாரிஃபிகேஷன் தேவைப்படும். ஏதாவது ஒரு சிங்கிள் கொஷின் கூட இருக்கும், ரிலேட்டட் வித் மேரேஜாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டட் வித் உங்களோட ஜாப் ஆர் கரியராக இருக்கலாம், உங்கள் எஜுகேஷனை பற்றி இருக்கலாம், உங்கள் ஹெல்த்தை பற்றி இருக்கலாம், உங்கள் ட்ராவலை பற்றி இருக்கலாம். இந்த மாதிரி சந்தேகங்களுக்கு லைஃப் ஹாரோஸ்கோப் எங்களோட டீமில் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற ஆஸ்ட்ராலஜிஸ்ட் டீம் இருக்குது. அந்த ஆஸ்ட்ராலஜிஸ்ட் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு சர்வீஸை கொடுப்பாங்க. ஸோ தேவைப்படுறவங்க W W W dot life horoscope dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அந்த சர்வீஸை பயன்படுத்திக்கலாம். அண்ட் டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தேவையான அப்பாயின்மெண்ட்டை ஸ்கெடியூல் பண்ணிக்கலாம். Thank you.